அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஃபிஃப்டி ஃபிஃப்டி மந்த்லி சார்ட்லேருந்து இதில் பெருக்கல் முறையில் இர முந்நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி எண்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா ஏழ்நூற்றி எண்பத்தெட்டு இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் நானூற்றி எட்டு. எட்டாம் நம்பர் சி போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி நூற்றி இருபத்தொன்னாவது ட்ரா. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா நானூற்றி எட்டு. நம்ம சி போர்டில் எட்டு ரெண்டு கொடுத்துருந்தோம். எட்டாம் நம்பர் சி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா மந்த்லி சார்ட்லேருந்து கர்னியா ப்ளஸ் தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். இதில் பெருக்கல் முறையில் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பன்னெண்டு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பன்னெண்டு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி இருபத்தாறு எழுநூற்றி எழுபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி எழுபத்தி ஆறு. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி ஐம்பத்தொன்று ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாற்பத்தொம்பது ஜீரோ தொண்ணூத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூத்தெட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஜீரோ அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. ஜீரோ இருபத்தாறு ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் இருக்குது. ஜீரோ இருபத்தாறு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபத்தாறு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு நாற்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தெட்டு. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. நானூற்றி எழுபத்தாறு நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. நானூற்றி எழுபத்தாறு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தாறு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தி நாலு அறுநூற்றி நாற்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தொன்று எழுநூற்றி ஐம்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பன்னெண்டு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பன்னெண்டு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தாறு ஐநூற்றி எழுபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தாறு. அஞ்சாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி ஐம்பத்தி நாலு ஏழாம் நம்பர் ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. ஏபி போர்டில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பது ஜீரோ எம் எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு. இதில் தொண்ணூற்றி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி நாலு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி நாலு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாலு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி நாற்பது ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. அதாவது நானூற்றி ஐம்பத்தி மூணு அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. நானூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபது எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தாறு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தாறு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தாறு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி பதிமூணு இருபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி எட்டு. மூணாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. முந்நூற்றி இருபத்தாறு. மூணாம் நம்பர் ஏ போலியும் ஆறாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. ஏபி போர்டில் பாஸ் இருக்குது. முந்நூற்றி இருபத்தாறு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தாறு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி தொண்ணூற்றி நாலு தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. இரநூத்தி நாற்பத்தேழு. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. இரநூத்தி நாற்பத்தேழு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தேழு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தேழு எழுநூற்றி ஆறு. இதில் கடைசி இருக்கிற நம்பர் எழுநூற்றி ஆறு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஆறு. இதில் ஏழாம் நம்பரும் ஜீரோ அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி ஏழு. ஜீரோ பார்த்தோம்னா பி போலியும் ஏழாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. பிசி போர்டில் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி ஏழு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஏழு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு முந்நூற்றி எண்பத்தாறு. இதில் கடைசி இருக்கிற நம்பர் முந்நூற்றி எண்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தி ஆறு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. நூற்றி அறுபத்தொம்பது. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. நூற்றி அறுபத்தொம்பது பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தொம்பது பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஒன்று ஜீரோ அறுபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ அறுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தி ரெண்டு. ஜீரோ பார்த்தோம்னா ஜீரோ ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. ஜீரோ அறுபத்தஞ்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போலியும் ஆறாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. ஏபி போர்டில் பாஸ் இருக்குது. ஜீரோ அறுபத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தெட்டு எழுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபது. இதில் எட்டாம் நம்பரும் ஜீரோ அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. ஜீரோ எண்பத்தி ஒன்பது. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போலியும் எட்டாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. ஜீரோ எண்பத்தொம்பது பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தி ஒன்பது பெருக்கல் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ட்ரிபிள் டூ நோட் பண்ணிக்கிறோம். ட்ரிபிள் டூ நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது பத்தொம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கர்னியா ப்ளஸ் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது ட்ரா. ஓல்டு ரிசல்ட் பார்த்தோம்னா ஜீரோ எண்பத்தொம்பது. ஓல்டு ரிசல்ட்டையும் ட்ரா நம்பரையும் வச்சு கர்னியா ப்ளஸோட கெஸிங் எப்படி இருக்கலாம்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் ஒன்பது அஞ்சு, பி போர்டில் ரெண்டு ஜீரோ, சி போர்டில் மூணு ஏழு. பெஸ்ட் பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு, ஐநூற்றி ஏழு, ஐநூற்றி இருபத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தேழு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, முந்நூற்றி இருபத்தஞ்சு, முந்நூற்றி ஒன்பது, முந்நூற்றி இருபத்தொன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அஞ்சு, ஏழ்நூற்றி அஞ்சு, ஏழ்நூற்றி இருபத்தஞ்சு, ஏழ்நூற்றி ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தொன்பது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தேழு, இரநூத்தி தொண்ணூற்றேழு, இரநூத்தி தொண்ணூற்றி மூணு, இரநூத்தி ஐம்பத்தி மூணு, ஜீரோ ஐம்பத்தேழு, ஜீரோ தொண்ணூற்றேழு, ஜீரோ தொண்ணூற்றி மூணு, ஜீரோ ஐம்பத்தி மூணு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. ஜீரோ ஐம்பத்தி மூணு, எழுநூற்றி இருபத்தொம்போது, தொள்ளாயிரத்தி ஏழு, ஐநூற்றி இருபத்தேழு, தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. இந்த குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா நண்பா, இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பாக்ஸ் நம்பரில் நிறையா நம்பர் இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். வேறு ஒன்றும் இல்லை நண்பா. இங்கே பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஆறு நம்பர் இருக்குதா? ஆறு நம்பரை அப்படியே போர்டு மட்டும் சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி போட்டுருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஐநூற்றி மூணுன்னு கொடுத்துருக்கோமா, ஐநூற்றி மூணு. இதில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அஞ்சுன்னு கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. போர்டு மட்டும் சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி கொடுத்துக்கிறோம் நண்பா, வேறு ஒன்றும் இல்லை நண்பா. முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா A B board, B C board, A C board. A B போர்டில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு, ஐம்பது, ஐம்பத்தி ரெண்டு, தொண்ணூறு, இருபத்தொம்பது, ஜீரோ அஞ்சு, இருபத்தி அஞ்சு, ஜீரோ ஒன்பது. பிசி போர்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு, ஜீரோ ஏழு, ஜீரோ மூணு, இருபத்தி ஏழு, முப்பத்தி ரெண்டு, எழுபது, முப்பது, எழுபத்தி ரெண்டு. ஏசி போர்டில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு, ஐம்பத்தேழு, தொண்ணூற்றேழு, ஐம்பத்தி மூணு, முப்பத்தொம்பது, எழுபத்தி அஞ்சு, எழுபத்தி ஒன்பது, முப்பத்தஞ்சு. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்பது. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.